வணக்கம். 2025 மே 10 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் அதன் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த மழை உள்ளே இருந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணம், கடலூர், அரியலூர் மாவட்டங்கள் வரைக்கும் வந்து கடலோரம் வராமல் செயலிழந்தது. இன்றைக்கும் நாளைக்கும் இப்படித்தான் ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். நேற்றைக்குமே 3 சென்டிமீட்டர் வரைக்கும் பல மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் இதேபோல் 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் குறைந்த பரப்பிலே டெல்டா வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் பெரிதாக மழை இருக்காது, ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து மழை பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோரம் மற்றும் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 12ஆம் தேதியிலிருந்து கடலோரமும் அந்த மழைப்பொழிவு வந்து எட்டி பிடிக்கும். 12 விட 13 பரப்பில் அதிகரிக்கும், 13 விட 14ஆம் தேதி பரப்பில் அதிகரிக்கும். இப்படி மாத இறுதி நாட்களாம் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய மே 30, 31ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அக்னி வெயில் என்பது அறவே இருக்காது. புழுக்க வெயில் மட்டும் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வெயிலும் குறையும். 38, 39 டிகிரி செல்சியஸ், அதாவது 100, 102 டிகிரிக்குள் தான் வெப்பமும் இருக்கும். அது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். பெரும்பாலும் 100 டிகிரி, 100 டிகிரிக்கு கீழே தான் வெப்பம் இருக்கும் இனிமேல். அதுவும் வரக்கூடிய மாத இறுதியில் 100 டிகிரியை ஒட்டித்தான் இருக்கும், மேலே போகாது. மழையை பொறுத்த வரைக்கும் 12ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து மாத இறுதியில வர மாத இறுதி 15 நாட்கள் வலுவான மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கே கொடுக்க போகிறது. வங்கக்கடல்ல நிகழ்வு உருவாக போகிறது. அது ஒடிசா மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் வடமேற்கு வெப்பக்காற்று தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால கேரளாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்வித்து தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை படிப்படியாக பரவலாக்கும். மாத இறுதி மே 15 இறுதி 15 நாட்கள் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.